வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
SIR படிவத்தில் தவறான தகவல் கொடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் மீது BNS மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பீகாரை தொடர்ந்து தமிழகம், கேரளா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 9 மாநிலங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட 3 யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியது. இப்பணிகளை டிசம்பர் 4ஆம் தேதியுடன் முடிக்க உத்தரவிடப்பட்டது. எனினும் பருவமழை உள்ளிட்ட காரணங்களால் படிவங்களை சமர்ப்பிக்க 11ஆம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. SIR படிவங்களில் வாக்காளர்கள் பூர்த்தி செய்து விவரங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் சரிபார்த்து இணையத்தில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் SIR படிவத்தில் தவறான தகவல் கொடுத்ததாக உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூரைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாரதிய நியாய சன்ஹிதா மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 31வது பிரிவின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராம்பூரின் ஜவஹர் நகரில் வசிப்பவர் நூர்ஜஹான். இவர் குவைத்தில் வசிக்கும் தனது மகன்கள் அமீர் கான், டெனிஷ் கான் சார்பாக தனது கையெழுத்துடன் SIR படிவத்தை சமர்ப்பித்துள்ளார். படிவங்களை BLO சரிபார்த்த போது அமீர் கான், டேனிஷ் கான் ஆகிய இருவரும் நீண்ட காலமாக வெளிநாட்டில் வசிப்பது தெரியவந்தது. ஆனால் அவர்கள் இந்தியாவில் வசிப்பதாக நூர்ஜஹான் தவறான தகவல் தந்துள்ளார். இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 31வது பிரிவை மீறும் செயல். இது தண்டனைக்குரிய குற்றம். மேலும் வேண்டுமென்றே உண்மையை மறைத்து BNS சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம் என்ற முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி SIR பணி வெளிப்படையாக நடைபெறுகிறது. படிவத்தில் தவறான தகவல் கொடுப்பது, உண்மையை மறைப்பது விதிகளை மீறிய செயல் என்று ராம்பூர் மாவட்ட ஆட்சியர் அஜய்குமார் திவேதி கூறினார். SIR படிவத்தில் தவறான தகவல் கொடுத்ததாக நாட்டிலேயே முதன்முறையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணைய விதிகளின்படி SIR படிவத்தில் தவறான தகவல் தெரிவித்தால், உண்மையை மறைத்தல், ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் படிவம் சமர்ப்பித்தல் ஆகிய செயலில் ஈடுபட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக நேரிடும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.